ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அந்த 1996 வந்து அதிமுக ஒரு படுதோல்வி அடைந்தோடனே அந்த மாதிரி பர்கூர் அண்ட் காங்கேயம் 2 தொகுதியில போட்டி போட்டு ரெண்டுலேயுமே தோத்து போறாங்க. அப்போ அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் என்ன பண்றாருன்னா, இவர் சேர்மனா பெரியகுளம் ஜெயிக்கிறார். அப்பதான் இவர் வந்து இவருடைய வெளிச்சம் மொத்தமா அங்க கிடைக்குது. ஓபிஎஸ் உடைய கேரக்டர் நீங்க பாத்தீங்கன்னா, அவர் அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு முழு தீவிர விசுவாசியா இருப்பார், பக்தர். பாத்தீங்கன்னா குனிஞ்சே தான் போவாரு, குனிஞ்சே தான் வருவார்.
3 முறை முதலமைச்சராகி ஒரு முறை கூட அந்த சேர்ல அமரல அவரு.
ஆமா, பக்கத்துல வச்சு பக்கத்துல இன்னொரு சேரை போட்டு உட்காந்து அதுக்கு பூவெல்லாம் போட்டு ரொம்ப பயபக்தியா பவ்யமா இருக்கக்கூடிய ஒரு அவர்.
அம்மாவனுடைய சேர்ல. ஆமா. ம். ஆமா.
இனி அதிமுக வந்து பாஜக தான் கண்ட்ரோலுக்கு எடுக்க போகுது, அதிமுக வந்து இனிமேல் பாஜக கட்டுப்பாட்டுலாம் இருக்க போகுது அப்படின்னு என்ன பண்றாருன்னா முழுவதுமா அந்த பக்கம் தாவிடுறாரு, ஜம்ப் பண்ணி. ஜம்ப் பண்ணோடனே குருமூர்த்தி சொல்றாரு, நீங்க சசிகலா கையில இருந்து அதிமுகவை புடுங்கணும்னா நீங்க வந்து தர்மயுத்தம் பண்ணுங்கன்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதை நம்பி போய் ஒரு ஐடியா பண்ணி ஒரு தர்மயுத்தம் நடக்கிறாரு. அதனால என்ன ஆகி போச்சு, சசிகலா உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை பண்ணிட்டு போறாங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிட்டு போறாங்க. எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்கிறாரு, இன்னொரு தலைமை இன்னொரு சிக்கலை உள்ள விடவே கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கிறாரு.
ம்.
அவர் வச்ச ரெண்டே கண்டிஷன், ஒன்னு அண்ணாமலை, இன்னொன்னு ஓபிஎஸ். ஓபிஎஸ் பிரேமலதா விஜயகாந்த் எல்லாம் விஜய் கட்சியோட டிவிகே பக்கம் போயிடக்கூடாதுன்னு திமுக ஒரு பிளான் பண்றாங்க. ஏன்னா அது அந்த கூட்டணி வலுவாயிடக்கூடாது, இன்னொரு ஆப்ஷனே உருவாகி.
ம்.
ஏன்னா அதிமுக ரொம்ப பலகீனம்
அவங்களுக்கும் அது மரியாதை இல்ல, போகிறதா அவங்களும் விரும்புற மாதிரி ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதை விரும்பலங்கிறது அவங்களுடைய பல பேட்டிகள்ல பார்த்திருக்கோம்.
அது ஒரு பெஸ்ட். ஆமா, இல்ல ரெண்டு பேருமே அரசியல விஜயை விட சீனியர். இந்த இரண்டாவது மாநாட்டில் என்ன பேச போறார் விஜய் அப்படின்னா எதுவும் பேச மாட்டாருங்கிறதா உண்மை. ஏன்னா கட்சி ஆரம்பித்ததில் இருந்த வேகம் இப்ப கட்சிக்கு இல்லை.
ம்.
பாத்தீங்கன்னா பலரும் வந்து அந்த கட்சிக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர்கள் எல்லாமே வெளியில போயிட்டாங்க. விஜயினுடைய செயல்பாடு ரொம்ப உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய விஷயமாகத்தான் ஐசியூவில் தான் செயல்பாடுகள் கிடக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே. அதாவது தமிழக அரசியல் களத்துல ஓரம் கட்டப்பட்டார், அரசியல் அனாதை அப்படின்லாம் பேசப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் கடந்த ஒரு 10 நாட்களாக பேசுபொருளாக இருக்காரு, தலைப்புச் செய்தியா வராரு.
லைம் லைட்
ஏற்கனவே அவர் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வரோன்னு அறிவிச்சாங்களோ அப்பயே இல்லை இவர் பின்வாங்கிடுவார் அப்படின்னு பேசினாங்க. யாருமே வந்து அவரை முழுமையா ட்ரஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் போய் முதலமைச்சரை பார்த்தது, 3 முறை பார்த்தது, இது எல்லாமே தினம் ஒரு பேசுபொருளா இருக்கு. இன்றைக்கு வந்து அவர் என்ன ஒரு லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, மத்திய அரசை, தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய மத்திய அரசை விமர்சிங்கள், மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள், திமுக செய்யக்கூடிய மக்களுக்கு எதிரான போக்க மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள், கூட்டணி குறித்து என்னிடம் நான் சொல்லும் வரை நீங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு அறிவுரையை கொடுத்திருக்காரு. அப்ப திமுகவும் எதிர்ப்பு, பாஜகவும் எதிர்ப்புனா அப்ப திமுகவுக்கு அவர் போகல அப்படிங்கிறது தெரிய வருது. நான் கூட்டணிக்காக போகல, மக்கள் நலனுக்காக போனேன் அப்படின்றாரு. என்ன ஸ்டாண்ட்ல தான் அவர் இருக்காரு, என்ன ஸ்டாண்ட் எடுப்பார்?
இல்லை, ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அந்த 1996 வந்து அதிமுக ஒரு படுதோல்வி அடையுது.
படுதோல்வி அடைந்தோடனே அந்த மாதிரி பர்கூர் அண்ட் காங்கேயம் 2 தொகுதியில் போட்டி போட்டு ரெண்டுலேயுமே தோத்து போகிறாங்க.
ம் ம்
அப்போ அடுத்து நடந்த உள்ளாட்சி தேர்தலில் என்ன பண்ணுறாருன்னா, இவர் சேர்மனாக பெரியகுளம் ஜெயிக்கிறார்.
ம் ம்
அப்போ தான் இவர் வந்து இவருடைய வெளிச்சம் மொத்தமாக அங்கே கிடைக்குது. யாரா கட்சி இவ்வளவு பலகீனமாக இருக்க நேரத்தில் ஒருத்தர் ஜெயிச்சு வர்றாரு அப்படின்னு பார்க்குறப்ப தான் நான் அம்மா அப்படின்னு நிற்கிறாரு, பாவியமாக நிற்கிறாரு.
ம் ம் ஜெயிச்சிருக்காரு. அப்பதான் பிரசன்ட் போடுறாரு.
அப்போ தான் பிரசண்ட்டாக போகிறாரு, எல்லாம் அவருடைய வெளிச்சம் கிடைக்குது.
<laughs> ம்
அந்த நேரத்தில் 98ல் பெரியகுளம் பார்லிமெண்ட்டில் டிடிவி தினகரன் போய் நிற்கிறார். அந்த அம்மா அனுப்புகிறாங்க, நீங்கள் 98ல் இங்கே நில்லுங்க, 2001ல் நான் ஆண்டிப்பட்டில் நிற்கிறேன், அந்த அந்த தொகுதியை நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணுங்கன்னு அனுப்புகிறாங்க.
ம் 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 Okay okay.
அப்போ அதுக்கு பக்கபலமாக இருந்தவர் தான் ஓபிஎஸ். 2001ல் ஆட்சிக்கு வர்றாங்க, அப்புறம் அமைச்சர் ஆறாரு, அப்புறம் 2 முறை 3 முறை முதலமைச்சராக இருக்கார்.
ம்
இப்படி அதை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கே இருக்கிறாரோ அவர் ஒரு சார்பாக ஒரு இடத்துல சார்ந்து தான் இருப்பார்.
ம் ம்
இண்டிவிஜுவலாக அவரால் செயல்பட முடியாது.
ம் ம்
அவருடைய கேரக்டர், சில பேருடைய கேரக்டர் இருக்கும் அப்படி. ஓபிஎஸ் உடைய கேரக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த அம்மாவுக்கு முழு தீவிர விசுவாசியாக இருப்பார், பக்தர்.
ஆமா. பக்தர். ம்.
அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படி குனிஞ்சே தான் போவார், குனிஞ்சே தான் வருவார்.
3 முறை முதலமைச்சராகி ஒரு முறை கூட அந்த சேர்ல அமரல அவரு.
ஆமாம், பக்கத்தில் வச்சு பக்கத்தில் இன்னொரு சேரை போட்டு உட்காந்து அதுக்கு பூவெல்லாம் போட்டு ரொம்ப பயபக்தியாக பவ்யமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்.
அம்மாவனுடைய சேர்ல. ஆமா. ம். ஆமா. ம்.
அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலாக ஒரு விஷயத்தை ஒரு ஒரு லீடராக வந்து அவரால் வந்து ஃபோர்ஸாக பண்ண முடியாது.
தன்னெழுச்சியா பண்ண முடியல அவரால. ஓகே.
அது யாரையா ஒருத்தவங்க சார்ந்து இருப்பாங்க.
ம் ம்
அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் முழு நேர விசுவாசியாக இருந்தார், நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தார்.
ம்
2 முறை அந்த அம்மா பதவியை கொடுக்குறப்ப அப்படியே திருப்பி கொடுத்தாரு.
ம்
அவங்க அம்மா என்ன கையெழுத்து போட சொன்னாலும் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டார்.
ம்
அந்த அம்மா மறைவுக்கு பிறகு சசிகலா அவங்கள கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்
சசிகலா முதலமைச்சராக. அந்த அம்மா ஜெயலலிதா அவர்கள் மறைந்ததுக்கு பிறகு மறைவில் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. எல்லாம் அவசர அவசரமாக பதவி ஏற்றுக்கிறாங்க மிட் நைட்டில்.
ம் ம்
அதுக்கு பிறகு இவர் முதலமைச்சராக இருக்கிறாரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனையெல்லாம் பெருசாக போகுது. அப்போ வந்து என்னென்னா, இந்த வழக்கு வந்து இந்த மாதிரி சாதகமாக சசிகலாவுக்கு சாதகமாக ஜெயிலுக்கு போகிறாங்க.
ஆமா.
அப்போ இவருக்கு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார், இனி அதிமுக வந்து பாஜக தான் கண்ட்ரோலுக்கு எடுக்க போகுது, அதிமுக வந்து இனிமேல் பாஜக கட்டுப்பாட்டெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா, முழுவதுமாக அந்த பக்கம் தாவிடுறார், ஜம்ப் பண்ணிடுறாரு.
ம்
ஜம்ப் பண்ணோடனே குருமூர்த்தி சொல்கிறார், நீங்கள் வந்து சசிகலா கையிலேருந்து அதிமுகவை பிடுங்கணும்னா நீங்கள் வந்து தர்மயுத்தம் பண்ணுங்கன்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு.
ம் ம்
அதை நம்பி போய் ஒரு ஐடியா பண்ணி ஒரு தர்மயுத்தம் நடக்கிறாரு. அதனால என்ன ஆகி போச்சு, சசிகலா உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு வேலையை பண்ணிட்டு போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிட்டு போகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ்சி விட நான் ரொம்ப விசுவாசமாக இருப்பேன், வேணா எனக்கு நீங்கள் கொஞ்ச நாள் வாய்ப்பு கொடுத்து பாருங்கன்னு கொடுத்து இப்படி ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து மாறி மாறி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம். அது முன்னாடி. ஆமா. ம்
ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு யாராவது ஒரு இடத்துல சார்ந்து தான் இருப்பார். பாஜகவை எதிர்த்தோ திமுகவை எதிர்த்தோ அவர் பெருசாக அரசியல்லாம் அவரால் பண்ண முடியாது, பண்ண மாட்டார்.
ம்
பெருசாக அவருக்கு வந்து அந்த சமுதாய வாக்குகளை தவிர்த்து அவர் பெருசாக மக்கள் செல்வாக்கெலாம் இல்லை.
ம் ம்
தென் மாவட்டங்களில் அவர் சமுதாயத்து வாக்குகள் இருக்குது.
ம்.
அவர் கட்சி நிர்வாகிகளும் பெருசாக இருக்கிறாங்கன்னா பெரிய ஆட்களும் இல்லை. நீங்கள் அவர் சமூகத்தை சேர்ந்த,
ஆரம்பத்துல இருந்தவங்கெல்லாம் அதற்கு பிறகு இவரை விட்டு போயிட்டாங்க.
ஆனால் இவர் அவங்கெல்லாம் காப்பாற்ற விட்டார்.
ஆமா.
பெங்களூர் புகழேந்தி மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து அவர் வச்சிருக்கலாம். அவர் இவர் சார்பாக இருந்தவர் இவரே வந்து அவர் நீக்கிறதுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு.
முன்னாள் அமைச்சர்களே உடன் இருந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
எல்லாரும் இருந்தாங்க.
ஆமா.
இவருக்கு ஆதரவானவர்.
பெங்களூர் புகழேந்தி வந்து இவருக்கு ஆதரவாளர், இவருடைய காரில் ஏற்றிட்டு போயிட்டு அவரை வந்து ரிசைன் இது பண்றாங்க, அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு.
ஆதரவாளர். ஆமா. அது தெரிஞ்சும் ஆதரவாளரா தான் இருந்தாரு.
ஆமா, இவர் கையெழுத்து போடுறாரு.
அதற்கு பேர்.
ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்து புகழேந்தியை கட்சியை விட்டு நீக்கிறாங்கன்றாரு. ஆனா என்ன காரணம்னா அவருடைய காரில் தான் ஏறி போயிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாரு. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி 2026 நோக்கி அவங்க போறப்ப எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்கிறாரு.
ம்.
இன்னொரு தலைமை இன்னொரு சிக்கலை உள்ள விடவே கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்கிறாரு.
ம்.
அவர் வச்ச ரெண்டே கண்டிஷன், ஒன்று அண்ணாமலை, ஒன்று ஓபிஎஸ், இந்த ரெண்டு பேரையும் மட்டும் உள்ள அலோவ் பண்ணாதீங்க, மீதி எல்லாம் பார்த்துக்கலான்ற மாதிரி முடிவு பண்றாரு.
ம். ம்.
இவர் எப்படியாவது ட்ரை பண்றாரு, பல முயற்சிகள் பண்றாரு. நயினார் நாகேந்திரனுக்கு கடைசி நிமிடம் வரைக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறார், எப்படியாவது பிரைம் மினிஸ்டர் அப்பா ஆதாரத்தை காமிச்சு இதெல்லாம் நடந்த சம்பவம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமா. ஆதாரத்தையே காட்டிட்டார். ம்.
அப்படின்னா இவர் வந்து ஒரு சார்பு தன்னிச்சையாக இவர் எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு நிலைமை வர்றப்ப தான் இவர் வந்து நேரடியாக போய் முதலமைச்சரை சந்திக்கிறாரு. முதலமைச்சர் சந்திச்சோடனே அது வேற மாதிரி ரியாக்ஷன் ஆகும்னு பாஜக ஒரு இல்லை வெயிட் பண்றாரு.
ம். வெயிட் பண்ணாரே.
இல்லை
இல்ல அந்த ரியாக்ஷன்ஸ ரசிக்கிறாரு அவரு. வெயிட் பண்ணி எல்லாம் பேசுபொருள் ஆன பிறகுதான் இல்ல நான் வந்து அவருடைய நலன், அவர் உடல் நலத்தை கருதி தான் நான் போய் சந்திச்சேன்னு இப்பதானே சொல்றாரு.
இல்லை இல்லை அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் டெல்லியில் வந்து சோனியா காந்தி கொடுத்த ஒரு டீ பார்ட்டி தான் வந்து ஒரு பெரிய கூட்டணி மாற்றத்தை உருவாச்சு.
இந்தியா.
பாஜகவில் இருக்காங்க, பாஜகவில் அமைச்சராக இருக்கிறாங்க. முதல் நாள் நைட்டு டீ பார்ட்டி நடக்குது, அடுத்த நாள் பார்த்தா எல்லாம் காங்கிரஸ் போயிட்டாங்க. ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டில் இந்த வாக்கிங் அரசியல் ஒன்று நடக்குது.
ம்.
முதல் நாள் வாக்கிங் போறாரு, அடுத்த நாள் காலையில் மீட் பண்ணுறாரு, அடுத்த நாள் வாக்கிங் போறாரு.
<laughs>
எல்லாம் எதர்ச்சியாக நடந்ததாக காமிச்சிட்டாலும் கூட அரசியல் வட்டாரங்களில்
ம். இல்ல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட அவருடைய நலன் கருதி சந்திச்சோம், அவருடைய உடல் நலன் கருதி சந்திச்சோம் அப்படின்னு சொன்னா கூட சீட்டு வரைக்கும் பேசப்பட்டது, இத்தனை தொகுதிகள் வேணுங்கிற அளவுக்கு பேசப்பட்டதுன்ற தகவல் வெளியாகுது.
இல்லை ஓபிஎஸ், தேமுதிக, விஜய், பிரேமலதா விஜயகாந்த் எல்லாம் விஜய் கட்சியோட டிவிகே பக்கம் போயிடக்கூடாதுன்னு திமுக ஒரு பிளான் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா அது அந்த கூட்டணி வலுவாயிடக்கூடாது, இன்னொரு ஆப்ஷனே உருவாகி.
ம்.
ஏன்னா அதிமுக ரொம்ப பலகீனம்
அவங்களுக்கும் அது மரியாதை இல்லை, போகிறதா அவங்களும் விரும்புற மாதிரி ஓபிஎஸ் அவர்களை தவிர்த்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதை விரும்பலங்கிறது அவங்களுடைய பல பேட்டிகள்ல பார்த்திருக்கோம்.
இல்லை, அது ஒரு பெஸ்ட். ஆமாம், இல்லை ரெண்டு பேருமே அரசியலில் விஜயை விட சீனியர்.
ம்.
அது ஒரு சிக்கல் என்னன்னா, விஜயகாந்த் 2006 கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் இப்போதான் ஆரம்பிச்சிருக்காரு.
ம்.
பல முறை தேர்தலையும் சந்திச்ச கட்சி அது.
ம். ம்.
தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியாக இருந்த ஒரு கட்சி சொல்ல போனால்.
ஆமா.
ஓபிஎஸ் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர். இவங்க எல்லாம் சேர்ந்து விஜயை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு போய் மக்களை சந்திப்பாங்களா?
ம். ம்.
இதுவே ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அப்போ அந்த ஆப்ஷன் அவங்க வந்து செகண்ட் தேர்ட் ஆப்ஷனாக வச்சிருக்காங்க. ஒன்றும் அந்த கட்சிக்கு களத்துக்கு வரல, ஒன்றும் அது வந்து என்ன வாக்கு சதவீதம் இருக்குங்கிறது தெரியாது.
ம். ம். ம்.
அப்போ அதை வந்து அவங்க கடைசி ஆப்ஷனாக வச்சிருக்காங்க.
ம்.
ஆனால் பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கூட்டணி ஓபிஎஸ் தேமுதிக வந்து திமுக கூட்டணிக்கு போயிடக்கூடாது, அது மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டராக வந்து என்டிஏ காய்ப்பிடும்.
ம். ம். ம்.
அதை வந்து என்ன பண்ணுறாங்க, ஒன்று இந்த பக்கம் வாங்க, இல்லாட்டி நீங்கள் வேற ஒரு கூட்டணியாக தான் அமைங்க அப்படிங்கிற ஒரு முயற்சி இப்போ லேட்டஸ்ட்டாக தான் நடக்குது.
ம். ம். Okay okay.
இப்போ திமுக கூட்டணியில் தேமுதிகவும் ஓபிஎஸும் வந்துடவே கூடாதுங்கிறது பாஜக ஒரு முயற்சி எடுறாங்க. ஏன்னா
திருமாவளவன் அழைப்பு கொடுக்குறாரு, வந்தா பரவாயில்ல, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லதுதான், அவங்க அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்தா நல்லதுதான் அப்படின்றாரு அவரு.
திருமாவளவன் கூப்பிடுறாரு, காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை கூப்பிடுறாரு, எல்லாருமே கூப்பிடுறாங்க.
ஆமா. ம்.
அவர்களுக்கும் வந்தால் அது ஒரு கண்ணியமாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் பாஜக ஒரு கணக்கு என்ன போடுதுன்னா, இவர்கள் இந்த பக்கம் போனாங்கன்னா அந்த அந்த தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் வாங்கின 3.5 லட்சம் வாக்குகள்ங்கிறது ஓபிஎஸ் சார்ந்த சமூக வாக்குகள்.
ம். ம்.
ராமநாதபுரத்தில் தேனியில் டிடிவி தினகரன் வாங்கின 2வது இடத்துக்கு இருக்கிறார். அதிமுக ரெட்டலை 3வது இடத்துக்கு போயிடுச்சு, ராமநாதபுரத்தில் 3 இடத்துல போயிடுச்சு.
ம்.
இப்போ தென் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 60 to 70 தொகுதிகளை அந்த குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகள் தீர்மானிக்கிறது வெற்றி வாய்ப்பு.
ம்.
அது வந்து திமுகவுக்கு ஒரு ப்ளஸ் ஆயிடக்கூடாதுன்னு அவங்க ஒரு அரசியல் கணக்கு போடுறாங்க.
ம். ம்.
அப்போ ஓபிஎஸ் போனார்னா ஓபிஎஸ் மேலே அந்த ஒரு கார்னர் வரும், அந்த வாக்குகள் அந்த பக்கம் போகும், அது திமுக அறுவடை பண்ணும். ஒரு 3 சீட்டோ 4 சீட்டோ ஓபிஎஸ் கொடுத்துவிட்டு மிச்சம் பூரா திமுக அள்ளிரும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு தெரியுது.
ம். ம். ம்.
அப்போ ஓபிஎஸ்ஐ சமாதானம் பண்ணக்கூடிய வேலையில் பண்ணுறாங்க. சமாதானம் பண்ணால் உள்ளே கொண்டு வர முடியாது, சமாதானம் பண்ணி உள்ளே கொண்டு வர முடியாது.
ம். ம்.
அப்போ சமாதானம் உங்களுக்கு எல்லாம் வேணுங்கிறத பண்ணுறோம், நீங்கள் திமுக கூட்டணி மட்டும் போகாதீங்க, இன்னொரு பக்கம் போங்க அப்படின்னு 2 நாள் தொடர்ந்து வந்து முதலமைச்சரை பார்த்தவர், 2 நாள் தொடர்ந்து வாக்கிங் போனவர், அமைதியாக திமுக பற்றி எந்த எதிர்ப்பும் இல்லாதவர், 2 நாள் கழிச்சு பார்த்தா திமுக எதிர்ப்பை கையில் எடுக்கிறார். விஜய் என்ன பேசுகிறாரோ அதே டோனை ஓபிஎஸும் பேசுகிறார்.
ம்.
அப்போ இந்த 2 நாட்களுக்குள் பாஜகவிலிருந்து ஓபிஎஸ்ஐ சமாதானம் பண்ணக்கூடிய வேலையை செஞ்சிருக்காங்க, இல்லை பண்ணியிருக்காங்க.
ஆமா, அந்த முயற்சியில் ஈடுபட்டாங்க.
அது பலரும் ஓப்பனாகவே சொன்னாங்க, நடந்திருக்கு,
ம். வர 26ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க வைப்பதா உறுதி அளிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அது ஒரு சமாதான போக்கு போகும்போது தான் இந்த மொபைல் உரையாடல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை கிளம்புச்சு. நயினார் நாகேந்திரன்.
கிளம்புச்சு. என்ன இருந்தாலும் ஆனால் பாஜகக்குள்ள அவர் வரமாட்டார்.
ம்.
பாஜகக்குள்ளேயோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ ஓபிஎஸ்ஐ கொண்டு வருவதற்கு அவங்களுக்கு சம்மதம் இல்லை, கொண்டு வரவும் மாட்டாங்க.
ம்.
ஆனால் திமுக கூட்டணிக்கும் போயிடக்கூடாது.
ஆமா, போகும் வாய்ப்பும் குறைவுதான்.
இல்லை, அவர் ஒரு தனியாக ஒரு அமைப்பாக அமைச்சு ஒரு கூட்டணியாக அமைக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு தனியாக அதிமுக மீட்பு குழுவோ இல்லை தனித்து போட்டியிடலாம்.
ம். ம். இல்ல நாடாளுமன்ற தேர்தல் போல தனித்து கூட போட்டியிடலாம் அவரும் அவருடைய ஆதரவாளர்களும்.
இல்லை, ஆனால் என்னன்னா திமுக ஆதரவு நிலைப்பாட்டை ஓபிஎஸ் எடுத்துடக்கூடாது, தேமுதிக திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துடக்கூடாது.
ம்.
அது திமுகவுக்கு ஒரு பெரிய அறுவடை பண்ணக்கூடிய இடத்துக்கு போயிடும்.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் அதே என்டிஏக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது, அங்கேயும் கொண்டு வர முடியாதுங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆப்ஷனாக நீங்கள் ஒரு நீங்கள் ஃபார்ம் பண்ணுங்கன்ற மாதிரி இவரை ஒரு செட் பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ 2 நாட்குள்ள நடந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது விஜய் நோக்கி தான் ஓபிஎஸ் போகிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும்.
ம். ம். ம்.
விஜயினுடைய டோனும் இப்பொழுது ஓபிஎஸ் பேசக்கூடிய டோனும் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி தந்தி டிவிக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசிய விஷயமும் எம்ஜிஆர் ஈக்குவலாக பேசுகிறார் விஜய். ஒரு நீண்ட அரசியல்வாதி, பல தேர்தல்களை பார்த்தவர், எம்ஜிஆருக்கு ஈக்குவலாக வந்து விஜயை பேசுகிறாருங்கும் போது அப்போ வண்டி வந்து பனையூர் பக்கம் தான் போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போது வரக்கூடிய காலங்களில் அதான் நடக்க போகுதுங்கிறது ஒரு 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 செய்தி வருது.
அப்படி போனா முதல்ல தவெகவினரும் சரி, விஜயும் சரி, எல்லாருமே சொல்றது என்னன்னா, விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர், எங்களுடைய தலைமையை ஏற்று வர்றவங்களுக்கு கூட்டணியில வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் போய் விஜய் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவது அப்படிங்கிறது அதை அவர் முதல்ல ஏத்துப்பாரா? ஏன்னா இங்க ஒற்றை தலைமை இரட்டை தலைமை அதுலதான் ஆரம்பிச்சதே பிரச்சனையே வந்து இபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் அதுதான் ஆரம்பமே. அப்படிங்கும்போது விஜய முதலமைச்சராக ஆக்குவதற்கு ஓபிஎஸ் போவாரா அப்படிங்கிறதும்
இல்லை, போவாருன்னா வேற வழி இல்லையே, வழி இல்லையே. இப்போ இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமையை விட மோசமான நிலைமை 26 தேர்தலுக்கு பிறகு இபிஎஸ்க்கு நடக்கும். கட்சியை முழுவதுமாக அவர்கள் கையில் எடுத்துட்டு
முன்னாடியே நடந்தா கூட வாய்ப்பு சந்தேகப்படுவதற்கு ஆச்சரியம் இல்லை.
இல்லை, முன்னாடி என்னன்னா
ஏன்னா சின்னம் பிரச்சனையில இப்ப ஆரம்பிச்சிருச்சு. சின்னம் பொதுச் செயலாளர் ஆனது செல்லுமா செல்லாதான்னு நீதிமன்றம் கேட்டிருக்கிறது.
இல்லை சின்ன இல்லை, அது லீகலாக பார்த்தா பொதுச் செயலர் ஆனது செல்லாது. அதிமுகவினுடைய பைலா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தொண்டர்கள் தேர்ந்து தான் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணும்.
அடிப்படை தொண்டர்கள். ம் ம்
இவர் அந்த பைலாவை திருத்தி இருக்கிறார். அப்படிங்கும்போது அதுவே ஒரு பெரிய அகேன்ஸ்ட், அதே அகேன்ஸ்ட்.
ம்
அதனால வந்து என்னன்னா அது ஒரு சிக்கல் இருக்கு. தேர்தலுக்கு பிறகு கண்டிப்பாக அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி வச்சுக்கிறவே மாட்டாங்க பாஜக. அதிமுகவில் தோற்றாலும் பாஜக வந்து இபிஎஸ்ஐ பயன்படுத்த மாட்டாங்க.
வெற்றி பெற்றாலும் தோற்றாலும்
இது இபிஎஸ்க்கும் தெரியும்.
ம் ம்
அப்ப இபிஎஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் நம்ம ஒரு வேலையை செய்வோம், கூட்டணியிலேருந்து அப்படி இப்படி வெளியே மாதிரியான ஒரு வேலையை செய்வோமான்னு அவரும் ஒரு கணக்கு போடுறாரு.
ம் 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 ம்
அப்ப வந்து இப்ப வேற வழி இல்லாமல் விஜயை தலைவராக ஏற்றுக்கொண்டு, எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர், அந்த அம்மா ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்டவர், விஜயாய் தலைவராக ஏற்றுக்கொண்டு 26 தேர்தலில் களத்துக்கு போகக்கூடிய ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு வந்திருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையை அவர் எடுக்கிறாருன்னா அவருக்கு கடைசி அரசியலின் கடைசி அத்தியாயமாக தான் அது அமைய போகுதுங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாகவும் இருக்குது.
ம். ஓகே. இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு ஆதரவு குரல் வந்து கிளம்பியிருக்கு. செல்லூர் ராஜு வந்து அவருக்கு ஆதரவா பேசுறாரு. அதிமுகவுல இருந்து ஓபிஎஸ் இப்ப வந்து ஓபிஎஸ் ஒரு தீர்க்கமான முடிவெடுத்தா அவர் பின்னாடி வர தயாரா இருக்காங்க. பாஜக கூட்டணி விரும்பாதவங்க பல மூத்த அமைச்சர்கள் அப்படின்லாம் சொல்லப்படுது. முதல்ல ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுப்பாரா அப்படிங்கிறது.
இல்லை, பாஜக கூட்டணியை அவர் வந்து கொள்கை ரீதியாக முரண்பட்டு அவங்க வந்து வெளியெல்லாம் போகல.
ம்.
என்னை சேர்க்க மாட்டேங்கிறீங்கன்ட்டு வெளியில போறாரு.
மரியாதை கொடுக்கல, சேர்க்கல,
சேர்க்க மாட்டேங்கிறீங்கிறதுக்காக வெளியில போறாரு. மரியாதையெல்லாம் கொடுக்கல. அவர் என்னை கடைசி நிமிடம் வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு. அப்படிங்கும் போது ஓபிஎஸ்சி நம்பி போனவர்களுடைய நிலைமை என்னங்கிறது அதிமுக இருக்கவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா பலரையும் வந்து அவரை காப்பாற்றவில்லை, கைவிட்டுட்டாரு. அப்போ அவரை நம்பி அவர் பின்னாடி போறதை காட்டிலும் இங்கே ஒரு ஆளும் கட்சியாக மத்தியில் இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறவங்க நேரடியாக பாஜக எதிர்க்கக்கூடியவர்கள் இன்னொரு வலுவான எதிர்ப்பு கூட்டணிக்கு தான் வரணும்.
ம்.
அது புத்திசாலித்தனமான பாஜக எதிர்ப்பை பேசக்கூடியவர்களாக அதிமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாங்கன்னா, நீங்கள் பாஜக முழுவதுமாக இருக்கணும், ஆட்சி அதிகாரத்துக்கு வேணும், பதவி உங்களுக்கு வேணும், அடுத்த கட்டத்தை நம்ம அரசியல் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சா பாஜக எதிர்ப்பதற்கு இன்னொரு வலுவான கூட்டணி பக்கம் வருவதுதான் சரியான வழியா இருக்கும்.
ம். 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 ம்.
சிறந்த அரசியல்வாதியா, புத்திசாலியான அரசியல்வாதியா இருந்தால் அந்த முடிவு தான் எடுப்பாங்க.
ம். ம். ம்.
அதை விட்டுட்டு அதை காட்டிலும் கம்மியாக இருக்கக்கூடிய இன்னொரு பக்கம் போறதுங்கிறது வந்து ஒரு தவறான முடிவாக இருக்கும். ஆனால் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் நம்பி பின்னாடி அதிமுக நிர்வாகிகள் போவாங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா போனவர்களுடைய வரலாறுகள்லாம் இன்னைக்கு இருக்கு. அதனால வந்து அந்த மாதிரியான வாய்ப்புகள் இப்போ ஏற்படலை. ஓபிஎஸ் இப்போ வந்து விஜயை நோக்கி போய்கிட்டு இருக்காருங்கிறது தான் இப்போதைக்கு வரக்கூடிய தகவலாக இருக்குது. வேறு வழி இல்லாமல் காலத்தின் கட்டாயத்தில் சுத்தி சுழண்டு கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம். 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 விஜய் அவர்கள் ஒரு பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கு. கூட்டணி கட்சியினர் கூட மேடை ஏறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ரகசியமாகவே பல ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. தவெகவும் ஒன்றும் மற்ற கட்சிகளுக்கு ஒன்றும் சளைச்சது இல்லைங்கிற மாதிரி அங்கேயும் பணப்பிரச்சனையிலேருந்து எல்லா பிரச்சனையும் பேசுபொருளாக தான் இருக்கு. எதற்குமே விஜய் அவர்கள் குரல் கொடுத்து கேட்பதில்லை, தீர்ப்பதில்லைங்கிற குற்றச்சாட்டும் அங்கே இருக்கு. அவங்க சொல்வது போல கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்பதற்கோ, கூட்டணி அங்கே உறுதிப்படுத்துவதற்கோ அதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதா? இந்த முறையாவது விஜய் அவர்கள் ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் பேசுவாருன்னாவது எதிர்பார்க்கலாம். மாநாடு.
இரண்டாவது மாநாடு மதுரையில் நடக்கிறாங்க.
ஓகே.
அதுக்கு உண்டான டேட் கேட்குறாங்க.
ம்.
அந்த விநாயகர் சதுர்த்திலாம் நெருங்கி நெருங்கி வர்றதுனால முன்ன பின்ன டேட்டு மாறும்.
ம். ம்.
இன்னும் அஃபீஷியலாக அந்த டேட் அனௌன்ஸ் பண்ணல.
ம். ஓகே.
இந்த இரண்டாவது மாநாட்டில் என்ன பேச போறார் விஜய் அப்படின்னா எதுவும் பேச மாட்டாருங்கிறது தான் உண்மை. ஏன்னா கட்சி ஆரம்பித்ததில் இருந்த வேகம் இப்போ கட்சிக்கு இல்லை.
ம்.
பார்த்தீங்கன்னா பலரும் வந்து அந்த கட்சிக்கு ஆதரவாக பேசி கொண்டிருந்த பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர்கள் எல்லாமே வெளியில் போயிட்டாங்க. விஜயினுடைய செயல்பாடு ரொம்ப உண்மையிலேயே வருத்தத்திற்குரிய விஷயமாகத்தான் ஐசியூவில் தான் செயல்பாடுகள் கிடக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாம். இன்னைக்கு கவினுடைய மறைவாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு அறிக்கை கூட கொடுக்கல தமிழ்நாட்டில் ஒரு புதுசாக.
ஆமா. இல்ல அறிக்கை கொடுக்காட்டி பரவாயில்ல சார். அவர் வெளியில வரல, அறிக்கை கொடுக்கல, அறிக்கையாவது கொடுக்கலான்னு எதிர்பார்க்கலாம். வந்து நீங்க ஆப் லான்ச் பண்றீங்க, அன்னைக்கு உங்களுக்கு மேடை இருக்கு, மைக் இருக்கு கையில, அன்னைக்கு பேசிருக்கலாமே.
இல்லை விஜயை அதான் சொல்கிறேன், விஜயினுடைய அரசியல் வந்து விஜய்க்கே சந்தேகமாயிருச்சு. இப்போ நம்ம இந்த இதில் செல்ஃபி எடுப்போமா, துபாய்க்கே போவோமா, இல்லை இங்கேயே இருப்போமாங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கிறார் விஜய்.
ம்.
இல்லாட்டி இவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூ போயிருக்கு, குறைந்தபட்சம் ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சவர் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காமல் இருக்கிறாரு, அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறார் அப்படின்னா விஜய் ஒரு அப்செட்ல இருக்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாநாட்டில் நீங்கள் எந்த கூட்டணி கட்சிகள் சேர போறாங்கன்னு தெரியல. விஜயை நம்பி யார் இது வரைக்கும் கூட்டணி வந்திருக்காருன்னா இது வரைக்கும் எந்த கட்சியும் விஜயோட கூட்டணி இல்லை.
ம். ம்.
இந்த முஸ்தபான்னு ஒருத்தர் கட்சி வச்சிருக்காரு, அவர் கட்சியில் இணைஞ்சிட்டாரா, அது நல்ல விஷயம் தான், அவருக்கு சரியான வேலையை தான், அவர் மட்டும் தான் இருக்கார், அதனால அவர் கட்சியில் சேர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன்.
அவர் விஜய் கட்சியிலே இணைஞ்சிட்டாரு சார். ஆமா. ம். ம்.
அது மட்டும்தான் அந்த ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்களே ஒழிய மற்றபடி விஜயை நம்பி போவதற்கு தமிழ்நாட்டில் யாரும் இல்லை.
ம்.
ஏன்னா செயல்பாடுகளே இல்லாத ஒத்து அந்த கட்சியை நம்பி யார் போவாங்க?
ம்.
அப்போ இந்த மாநாடுமே ஒரு சம்பிரதாயமான ஒரு மாநாடு, நாங்களும் கட்சி வச்சிருக்கிறோம், நாங்களும் தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயமான மாநாடாக தான் இருக்குங்கிறது.
ம். ம்.
மாநாட்டில் ஒரு பெரிய எழுச்சியோ ஒரு மாற்றமோ ஒரு புதிய கட்சியை வரவா இருப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை.
ம். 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 இன்னொரு ஓபிஎஸ் போலதான் விஜய் அவர்களும் அப்படின்னு இப்ப வரைக்கும்
இல்லை ஓபிஎஸ் நீங்கள் விஜயோட கம்பேர் பண்ணக்கூடாது. அவராவது 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு.
3 முறை. ஆமா. இல்ல இந்த செயல்பாடுகள், ஆக்டிவிட்டிஸ் மட்டும் நான் சொல்றேன்.
வர்றது ஆமாம், அவர் என்ன
ஆனா அவரு கூட மேடை ஏறி நல்லா பேசுவாரு சார். பிரச்சாரம் சூப்பரா பண்ணுவாரு.
இல்லை பண்ணியிருப்பார். ஒரு நீண்ட அரசியல்வாதி, சேர்மனாக தனிப்பட்ட செல்வா கூட இருந்து வந்தவர் வந்திருக்கிறாரு.
ஆமா. கீழ இருந்து வந்திருக்காரு, உழைச்சு வந்திருக்காரு.
எம்ஜிஆர் ரசிகர். அந்த ஓபிஎஸ்சியினுடைய அரசியல் வந்து மதில் மேல் பூனை, விஜயினுடைய அரசியல் வந்து பஞ்சாரத்தில் தூங்கி கொண்டிருக்க கூட கோழி குஞ்சு மாதிரி தூங்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு அரசியலையும் நம்ம அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா மதில் மேல பூனையா கூட எந்த பக்கமா தவிர ஓடிடும்.
ஆமா, ஆமா. அது ஒரு ஆக்டிவிட்டி தான்.
ஆமாம், ஆக்டிவிட்டியாவது இருக்கும். விஜயினுடைய அரசியல் வந்து பஞ்சாரத்தில் தூங்கிக்கிட்டு இருக்க ஒரு கோழி குஞ்சு மாதிரி பனையூர்ல படுத்திருக்காரு. அவர் தான் விஜயினுடைய அரசியல்.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.